இன்றைக்கு 4 மதுஹபுங்கிறது குர்ஆனுக்கோ ஹதீஸுக்கோ அது வேறொரு கருத்தை மாற்றி சொல்லுகிற நிலைப்பாடுக்குரியது அல்ல. குர்ஆன் ஹதீஸினுடைய நிழலில் இருந்து சட்டங்களை கொண்டு வந்ததுதான் மதுஹபுகள். ஹதீசு கலையில் ஆய்வில் உச்சபட்சமாக இருந்த இமாம்கள், ஹதீசு கலையிலே மிக உயர்ந்த இடத்தில் இருந்தவர்கள், அவங்க கையில ஹதீஸே குவிந்து இருக்குது. அவங்க அந்த ஹதீஸை கொண்டு மார்க்க வாழ்க்கை எடுத்துக்கிடல, மாறாக மார்க்க இமாம்களான மதுஹபுடையவர்களின் பக்கம் தேவையானார்கள். இமாம் புகாரி இமாம் ஷாஃபியை பின்துயர்கிறார். நம்முடைய ஹதீஸ் கலையிலே இருக்கிற அத்தனை இமாம்களும் நம்ம கையில ஹதீஸ் இருக்குதுன்னு பொருந்திக்கிடல. இன்னைக்கு ஒரு 100 ஹதீஸ் இல்ல, 2 ஹதீஸ் ஒருத்தர் இருந்தா போதும். எங்கள்கிட்ட ஹதீஸ் இருக்கு, நாங்க அப்படி நடந்துக்கிடுவோம்னு சொல்றவங்க எல்லாம் இருக்கிறாங்க. எல்லாத்துக்கும் ஹதீஸ் இருக்கு. ஹதீஸை வைத்திருந்தவர்கள், நான் மிக தெளிவாக சொல்வதாக இருந்தால், யஹ்யா இப்னு மயீன் 10 லட்சம் ஹதீசுகளை ராவிகளோடு வாழ்க்கையில் ஆய்வு செய்து கொண்டு வந்த அந்த பெருமகனார் மார்க்க தீர்ப்பு கொடுக்க வரும்போது இமாம் அல்லாஹ் அபூ ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களை பின்பற்றி கொடுக்கிறார். யஹ்யா இப்னு முஈனுடைய மார்க்க தீர்ப்பு பூரா பார்த்தீங்கன்னா அபூ ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி பின்பற்றி கொடுப்பாங்க. மதுஹப் அடிப்படையில் தொழுகை நோன்பு அப்படிங்கிற வரும்போது இமாம் அபூ ஹனீஃபா என்ன சொல்றாங்கன்னு கேட்பாங்க. அவங்கள்ட்ட ஹதீஸ் இல்லையா? 10 லட்சம் ஹதீஸ் கையில வச்சிருந்தாங்க. நம்முடைய மார்க்கத்தினுடைய ஃபுகஹாக்கள் என்று சொல்லப்படுகிற மார்க்கத்தின் வணக்க வழிபாடுகளின் சட்டத்திட்டங்களை தொகுத்து தந்த பெருமக்கள் எந்த வகையிலும் அல்லாஹுடைய நெருக்கத்தை விட்டும் தூரம் இல்லாதவர்கள் மாத்திரமல்ல, ஒரு வினாடி கூட ரப்புடைய பயத்திலிருந்து விலகவில்லை. முஹத்திஸீங்களும் அவங்கள தான் பின்துயர்ந்தாங்க.